ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK dillibabu பேசுகின்றேன். இன்று நாம் பார்க்க இருப்பது தமிழ் புத்தாண்டினுடைய பலன்களை பார்க்க இருக்கிறோம். நாம் தமிழர்களாக இருக்கின்ற நமக்கு 60 ஆண்டுகள் ரிஷிகள் கொடுத்திருக்கின்றார்கள். அது சித்திரை மாதம் 1ஆம் தேதி அன்று வருட வருடம் புது வருடம் தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. நாம் உலக அளவிலே பழக்கத்தில் இருக்கின்ற ஆங்கில புத்தாண்டை நாம் கொண்டாடினாலும் நமது தமிழ் மரபான தமிழ் புத்தாண்டு தான் நமக்கு உண்மையான தமிழர்களுக்கு உண்டான தமிழ் புத்தாண்டு வருடமாகும். அந்த வகையில் தமிழ் வருடங்களான 60 ஆண்டுகளில் பிரபவ விபவ சுக்கிலை என்று வரிசையாக 60 ஆண்டுகள் ரிஷிகள் கொடுத்திருக்கின்றார்கள். கடந்த ஆண்டு குரோதி ஆண்டு முடிந்து இந்த ஆண்டு விச்சுவா வசு என்கின்ற தமிழ் புத்தாண்டு 14/4/2025 அன்றும் சித்திரை மாதம் 1ஆம் தேதி அன்றும் திங்கட்கிழமை அன்று பிறக்கிறது. அன்றைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். அன்றைய திதி பிரதமை திதி. அன்றைய யோகம் வஜ்ர யோகத்தில் உத்தராயணத்தில் வசந்த ருதுவில் பிறக்கிறது. அன்றைய லக்னம் கும்பலக்னத்தில் பிறக்கிறது. அன்றைய நட்சத்திரம் துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம். அன்றைய கிரகங்களை இங்கே கொடுத்திருக்கின்றோம். இந்த வகையில்தான் நமக்கு தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்கிறது. கடந்த ஆண்டு குரோதி ஆண்டு முடிந்து விச்சுவாவசு என்கின்ற தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருடத்தில் இந்த சித்திரை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய சித்திரை மாதம் 1ஆம் தேதி வரை, அதாவது 14/4/2025 முதல் 14/4/2026 வரை உள்ள தமிழர்களுக்கே உண்டான தமிழ் புத்தாண்டினுடைய பலன்களை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். உலக அளவில் நாம் ஆங்கில வழக்கில் இருந்தாலும் தமிழர்களுக்குண்டான உண்மையான புத்தாண்டு சித்திரை மாதம் 1ஆம் தேதி பிறக்கிற வருடம்தான் தமிழர்களுக்கு உண்டான புத்தாண்டாகும். இந்த தமிழ் வருடத்தில் கிரக நிலையை இங்கே கொடுத்திருக்கிறோம். இந்த கிரக நிலையில்தான் இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. ஒவ்வொரு ராசிக்கும் இந்த மே மாதம் 14ஆம் தேதியும் அடுத்த ஒரு வாரத்தில் வரக்கூடிய ராகுவினுடைய மனதில் கொண்டுதான் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் என்பதை நாம் இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க இருக்கின்றோம். மகர ராசிக்கு இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் படிப்பில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு மிக அற்புதமான முறையிலே கல்வி கற்கக்கூடிய யோகங்களும் பாக்கியங்களும் கட்டாயம் உண்டாகும். படிப்புக்காக வெளியூர்களுக்கோ வெளி மாநிலங்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். நீங்களும் தாராளமாக அனுப்பி வைக்கலாம். கடந்த காலத்திலும் சரி, கடந்த வருடத்திலும் சரி, படிப்பில் தங்கு தடை ஏற்பட்டு அரியர்ஸ் வைத்த மாணவ மாணவிகள் வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டில் அந்த அரியர்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக முழுமையாக முடித்து வெற்றி காண்பார்கள். வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகளும் நீங்கள் தாராளமாக அனுப்பி வைக்கலாம். பெரிய அளவிலே அவர்கள் சாதனை படைப்பார்கள். வேலைக்காக முயற்சி செய்கின்ற ஆண்களும் பெண்களும் வெளியூர்களாக இருந்தாலும் சரி, வெளி மாநிலங்களாக இருந்தாலும் வெளிநாடுகளில் இருந்தாலும் அவர்களுக்கு நீங்கள் நினைக்கின்ற வேலை அற்புதமான முறையிலே கிடைக்கும் என்பது தெளிவு. வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு வர வேண்டும் என்று நினைக்கின்றவர்களுக்கும் உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாக நிறைவேறும். திருமணமாகி இருக்கின்ற கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை மேலோங்கும், அந்யோன்யம் இருக்கும்.
அற்புதமான முறையிலே ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அந்யோன்யமாக இருப்பார்கள். பலருக்கு வரக்கூடிய காலங்களில் சுபவீரியங்கள் ஏற்படும். பலருக்கு குழந்தை பாக்கியங்களும் ஏற்படும். ஆறிலே குரு சென்றால் என்றால் நினைக்கலாம், நிச்சயமாக குழந்தை பாக்கியங்களும் ஏற்படும். பலருக்கு குடும்பத்தில் சுப விரயங்கள் கட்டாயம் உண்டு. கல்யாணம், கிரக பிரவேசம், பெண்களுக்கு சீமந்தம், நண்பர்கள் பிறந்தநாள் விழா, உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு பிறந்தநாள் விழா மிக விமர்சையாக கொண்டாடக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் மகர ராசிக்காரர்களுக்கு அற்புதமான முறையில் இருக்கும். எவ்வளவுதான் கடன்கள் இருந்தாலும் அந்த கடன்களை அடைபடுவதற்குண்டான வழியும் வாய்ப்பும் கட்டாயம் உண்டாகும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். கடன்கள் இருந்தால் நிச்சயமாக நீங்கள் பூர்ணமாக கடன்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். உங்கள் நீண்ட நாட்கள் கனவுகளான வீடு கட்டுவது, புதிய வீட்டிற்கு கிரகப்பிரவேசம் செல்வது, புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய கனவு என்று நடுத்தர மக்களுக்கு, நடுத்தர வயது உள்ளவர்களுக்கு, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்கும். அப்படிப்பட்ட கனவுகளும் ஆசைகளெல்லாம் கட்டாயம் நிறைவேறுவதற்கு தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு வழிவகுக்கும். உடல் நலம் மிக சீராக இருக்கும். தாயாலும் தாயை சேர்ந்தவர்களுக்கும் சுபவீரியங்கள் காத்திருக்கிறது. அவர்கள் மூலம் சுபவீரியங்கள் உண்டாகும். ஒரு சிலருக்கு தாயின் மூலமாக, குறிப்பாக பெண்களுக்கு தாய் வீட்டு சொத்தாக சீதனமாக பொன்னகைகளோ அல்லது தாயினுடைய நகைகளோ சொத்துக்களோ வீடுகளோ போன்ற சொத்துக்களெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். ஆண்களுக்கு சரியான வேலை இல்லாத கடந்த காலத்தில் இருந்தவர்களுக்கெல்லாம் நீங்கள் நினைக்கின்ற அளவுக்கு வேலை இருக்கும். பலர் புதிய தொழிலை தொடங்கலாம். ஏற்கனவே தொழிலதிபர்களாக இருப்பவர்களுக்கு கடந்த காலத்தில் ஏற்பட்ட சறுக்கல்கள், விரிசல்கள், சங்கடங்கள், நஷ்டங்களெல்லாம் முழுமையாக உங்களை விட்டு விலகி லாபத்தை நோக்கி உங்களுடைய பயணங்கள் தொடரும். சிறிய ரோட்டிலே கடை வைத்திருக்கின்றவர்கள் முதல் மிக பெரிய தொழிலதிபர்கள் வரை அவரவர் தகுதிக்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் சொந்த ஜாதகத்தினுடைய வலிமைக்கேற்றாற்போல் தொழில் துறையில் இருப்பவர்கள் நிச்சயமாக வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் செல்லும். மகர ராசிக்காரர்களுக்கு ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், குறிப்பாக பெண்கள் வேலை செய்கின்ற பெண்களுக்கு வளர்ச்சி மிக மிக அற்புதமாக இருக்கும். சம்பாத்திய உயர்வு, விரும்பிய இடங்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு என்ற போன்ற பலவிதமான நல்ல விஷயங்கள் நடக்கும். பிள்ளைகள் மூலமாக கடன்கள் ஏற்படும். அந்த கடன்கள் அத்தனையும் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். பிள்ளைகளுக்கு குடும்ப வாழ்க்கை, அதாவது திருமண முயற்சிகள் வெற்றியடையும். பலர் பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் முதலில் சொன்னது போல உங்களுக்கு அற்புதமான முறையில் உடல் ஆரோக்கியத்தை பற்றி கவலை இல்லை. வைத்திய செலவுகளும் கூடுமானளவுக்கு வட்டி செலவுகளும் உங்களை விட்டு விலகக்கூடிய வாய்ப்புகள் அற்புதமான முறையிலே இருக்கும். பலர் ஜோதிட துறையில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டிலே ராகு வருவதினாலும் அதை குரு பகவான் பார்ப்பதினாலும் வாக்கால் சொல்லால் பிழைக்க தொழிலை நடத்துகின்றவர்கள் மிக பெரிய அளவிலே வளர்ச்சி அடையலாம். குறிப்பாக ஜோதிட தொழில், வக்கீல் தொழில், ஆடிட்டிங், சொல் மூலமாக தொழிலை நடத்துகின்றவர்கள் ஜோதிட தொழில், வக்கீல் தொழில், ஆடிட்டிங், புத்திசாலித்தனத்தாலும் அறிவாலும் தொழில் நடத்துகின்றவர்களெல்லாம் மிக பெரிய வளர்ச்சியை நோக்கி செல்வார்கள். குறிப்பாக வழக்கறிஞர் தொழிலில் உள்ளவர்களும் ஜோதிட துறையில் உள்ளவர்களும் மிக பெரிய அளவிலே ரெண்டிலே வரக்கூடிய ராகுவாலும் அவரை பார்க்கக்கூடிய குருவாலும் மிகப்பெரிய வளர்ச்சியும் ஃபேமஸும் பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகலாம். ஆக எல்லா விதமான நன்மைகளும் மகர ராசிக்காரர்களுக்கு காத்திருக்கிறது. பொருளாதார முன்னேற்றம், உடல்நலிவு, உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறுது, சுபவிரய செலவுகள் போன்ற எல்லா விதமான விஷயங்களும் நடைபெறும். அதே போல் முக்கியமாக ஆன்மீக சம்பந்தமான உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். நீங்கள் நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த தெய்வங்களை தரிசிக்கக்கூடிய வாய்ப்புகளும், புனித நதிகளில் நீராடக்கூடிய பாக்கியமும், எல்லா மதத்தவருக்கும் அவரவர்கள் இஷ்ட தெய்வத்தையும் இஷ்ட இடங்களுக்கு சென்று தரிசனம் செய்ய வேண்டிய இடங்களுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் அற்புதமான முறையிலே கட்டாயம் கைகூடும். அதற்காக உங்களுக்கு செலவுகளும் ஆகும். அந்த செலவுகளை நீங்கள் சுப செலவுகளாக எடுத்துக்கொள்ளலாம். எந்த அளவுக்கு சுப செலவுகள் உங்களுக்கு ஆக இருக்கிறதோ அந்த அளவுக்கு பணமும் பல வகையில் வரக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். பலருக்கு எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டமும் எதிர்பாராத தனப்பிராப்தியும் பெரிய அளவிலே கை கொடுக்கும். சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் ரெண்டாம் வீடு வலிமையை அடைவதனால் பெரிய அளவிலே தனப்பிராப்தியும் செல்வமும் செல்வாக்கும் கட்டாயம் கைகூடும். அரசியல் கட்சியில் இருப்பவர்களுக்கு எதிர்காலத்தில் தேர்தலில் எந்த தேர்தலில் நின்றாலும் வரக்கூடிய இந்த ஒரு வருடத்தில் அவர்கள் மிக எளிமையாக வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகளும் பிரகாசமாக உள்ளது. வாழ்க்கையிலும் நீங்கள் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளதால் மகர ராசியை சேர்ந்த ஆண்களும் பெண்களும் இந்த புத்தாண்டை தாராளமாக வருக வருக என்று நீங்கள் வரவேற்க காத்திருக்கலாம். மிக பெரிய வெற்றியை தரக்கூடிய புத்தாண்டாக இது அமையும். இப்பொழுது தெய்வ வழிபாட்டினை பார்க்கலாம். இந்த தமிழ் புத்தாண்டில் முடிந்தவர்கள் கும்பகோணம் அருகில் உள்ள நவகிரக ஸ்தலங்களுக்கும் திருநெல்வேலியில் அருகில் உள்ள நவத்திருப்பதி நவ கைலாயங்களுக்கும் ஒரு முறை சென்று வருவது எல்லையற்ற நல்ல பலன்களை தரும். விடியற்காலையில் எழுந்து குளித்துவிட்டு சூரிய பகவானை நமஸ்காரம் செய்வதும், அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று காலையோ மாலையோ ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும் நன்மையை தரும். முடிந்தவர்கள் சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்தால் அளவற்ற நல்ல பலன்களை தரும். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் சுவாமிக்கு வெற்றிலைப்பாக்கு மாலை போட்டு வணங்கி வருவது எல்லா விதமான நன்மைகளை தரும். இதையே வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் கடைபிடிக்கலாம். நன்றி, வணக்கம்.